என்ன மாற்றி காட்டத்தான் ஒன்னாலே ஆகாது மானே. அடி ஆத்திரம் பார்த்தான் ஆட்டாத எங்கிட்ட தானே, ஒரு போட்டி எங்கிட்ட வைக்காதே, என் வேட்டி சேலைக்கு தோக்காதே, தலையாட்டி பொம்மை போல ஆடாதே, வெளிநாட்டு பாட்டெல்லாம் பாடாதே. ஸ்டாரு டிவியில் உன்னை ஸ்டாராகத்தான் நான் பார்க்கணும், சாரு யாருன்னு தான் இந்த ஊரு என்ன தான் கேட்கணும். ஸ்டாரு டிவியில் உன்னை ஸ்டாராக நான் பார்க்கணும், சாரு யாருன்னு தான் இந்த ஊரு என்ன தான் கேட்கணும், இந்த ஊரு என்ன தான் கேட்கணும், இந்த ஊரு என்ன தான் கேட்கணும், இந்த ஊர்.